செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். பள்ளிகள் திறப்பு குறித்து ஒரு புதிய அறிவிப்பு தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. இப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது பள்ளிகள் திறப்பு என்பது நாளை திட்டமிட்டபடி பள்ளிகள் திறப்பது உறுதியாகிவிட்டது. நம்மளுடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களும் வந்து சொல்லிட்டாங்க. இன்னும் என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா புதிய அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நாளை பள்ளிகள் திறக்கிறதுனால தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உத்தரவு வந்து விட்டுருக்காங்க. என்னென்னா மாணவர்கள் சேர்க்கை வந்து அதிகரிக்கணும் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகவலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழக அரசு வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா நிறைய ஸ்கூல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா தனியார் ஸ்கூல்ஸில் வந்து மாணவர் சேர்க்கை அதிகரிக்கிறது, அரசு பள்ளியில் வந்து குறைவாக இருக்குது, அதை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை சைட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளுக்கு வந்து ஒரு புதிய உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் மேலும் மாணவ செல்வங்கள் நாளை வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா வருவதற்கு தயாராகிட்டு இருக்காங்க. பள்ளிகளிலும் வந்து பார்த்திங்கன்னா நாளை பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா திறக்கப்படுறதுனால பள்ளிகளை வந்து தூய்மைப்படுத்துறது, பராமரிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா பணிகளும் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக வந்து நடைபெற்றிருக்கிறது. தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா பணிகள்லாம் வந்து நடந்து முடிய போகிறது. அதுக்கான ஆய்வையும் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த வந்து பார்த்திங்கன்னா அதிகாரிகள் வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாளை சேஞ்சஸே இல்லைங்க, டேட் எந்த சேஞ்சஸ் இல்லை. ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறப்பு என்பது உறுதி உறுதி உறுதி, எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. ஓகேங்களா? நாளைக்கு கன்ஃபார்ம் எல்லாம் வந்து ஸ்கூலுக்கு போக போகிறீங்க. இந்த டைம் வந்து நீங்கள் இப்போ இந்த டைம் வீடியோ பார்த்துருக்க இந்த டைமில் நீங்கள் நாளைக்கு ஸ்கூலில் இருக்க போகிறீங்க. ஸோ நாளைக்கு வந்து பள்ளிகள் திறப்பு போகிறாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பியாக உங்களுடைய அடுத்த இயரில் வந்து எடுத்து காலை வைங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து டேர்ம், அதாவது பருவம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து சிக்ஸ்த்துலேருந்து செவன்த்து போகலாம், செவன்த்துலேருந்து எயித்து போகலாம், எயித்துலேருந்து நைன்த்து, நைன்த்துலேருந்து டென்த்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து ஏற போகிறீங்க. அதை முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோகமாக அட ஏன்டா போனோம் அப்படின்ற ஒரு ஒரு சோகமாக போகாமல் ஹாப்பியாக போங்க. ஃபஸ்ட்டு நாள் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வந்து உங்களுக்கு டே ஃபுல்லாக உங்களுடைய அந்த பருவம் ஃபுல்லாக அது மாதிரி வரும். ஸோ அதனால் ஹாப்பியாக போங்க. ஸ்கூல்ஸ் போகிறோமேன்ற ஒரு சோகமாக போகாமல் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போகிறோமே அப்படின்ற ஒரு ஜாலியோடு போங்க. ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த ஃபஸ்ட்டு பருவத்தை வந்து பார்த்திங்கன்னா அதாவது அடுத்து நீங்கள் உங்களுடைய ஸ்டாண்டர்டை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா படித்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கணுன்றதுக்காக என்னுடைய வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவிக்கிறேன். And all the best. And okay students, thank you for வாட்சிங் this video.